காங்கேயம் காலை டிராக்டிஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நியூஹால டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டாக மூவாயிரத்தி ஆறுநூறு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஹவர்ஸ் இரநூத்தி இருபத்தி இரண்டு மணி நேரம் ஓடி இருக்கு ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் பிரேக் ஆயில் பிரேக்குங்க மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம் நியூ ஹாலாண்டாக மூவாயிரத்தி ஆறுநூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க வண்டியுடைய புக்கு கரண்ட்ல இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவேரிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூஹாலில் மூவாயிரத்தி ஆறுநூறு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்த விடலாம் நம்மளுடைய காங்கேயையும் காளை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே